ஹாய், KaruppuUlundhuMasala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் கருப்பு உளுந்தை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் போட்டு ஊற வச்சுருவோம். அதுக்கப்புறம் ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணி உளுந்து மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 6-7 விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். அதுக்கப்புறம் ஒரு 6-7 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, 2 பச்சை மிளகாயை நல்லா இடிச்சிட்டு ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு இடித்த மசாலாவை போட்டுட்டு ஒரு வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிட்டு ஒரு தக்காளி பழம், உப்பு கொஞ்சம் போட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டு நல்லா வணக்கிட்டோம். இது கொஞ்சம் பச்சை வாசம் போகிறதுக்காக தண்ணி ஊற்றி நல்லா வணங்க விட்டு மூடி வச்சுருவோம். அதுக்குள்ளே நமக்கு இங்கே உளுந்துமே நல்லா வெந்துருச்சு. நல்லா மசிச்சு விட்டுட்டு நமக்கு இங்கே பச்சை வாசமும் போயிருச்சு. அதுலேயே நம்ம மசிச்சு வச்சுருக்க உளுந்தை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஊற்றி இறக்கணும் அப்படின்னா சூப்பரான ulunthu masala ready. இது ரைஸ், ரொட்டி எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். நீங்களுமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே karuppu ulunthu sweet செய்கிறதுக்கு காரமாகவும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.